வணக்கம், சுமதி சமையல். பாவக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கப்பா, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு நம்பர் போட்டுக்கலாம். வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு மூணு மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா, அதையும் போட்டுக்கலாம். பாவக்காய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா, அதையும் போட்டுக்கலாம். பாவக்காயை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா. நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சு போட்டிருக்கேன். அந்த கழுவுன தண்ணி இருக்குது பாருங்கள், அது மட்டுமே போதும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். இதை நல்லா வணக்கிக்கிட்டே இருப்போம். தண்ணி ஊற்றாமல் வணக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான்ப்பா. வணக்கிட்டு இருந்தோம்னா நல்லா கம்மி கொஞ்சமாக ஆகிடும். இதை அப்படியே வணக்கிக்கிட்டே தான் இருக்கணும். தண்ணி ஊற்ற வேண்டாம், ஊற்றாமல் வணக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலே வேகட்டும். பாவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சுப்பா. நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பாவக்காய்னாவே லைட்டாக கசப்பு இருக்க தான் செய்யும். நீங்கள் தண்ணி கொஞ்சம் வேகலை அப்படின்னு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து வேக வச்சுக்கோங்க. நான் தண்ணி தெளிக்காமல் தான் வேக வச்சுருக்கேன். காய் கழுவுன தண்ணியிலே வெந்துருச்சு என்னோடய பாவக்காய். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அது மாதிரி வேக வச்சுக்கோங்க. தண்ணியை சுத்தமாக வடிகட்டிடாதீங்க. வேக வச்சு வடிகட்டெல்லாம் வேண்டாம், அதில் சத்தெல்லாம் போயிடும். நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.